ஹாய் ஹலோ காய்ஸ், நான் உங்கள் PGS Anand. இன்றைக்கி யார் யார் அதிகமாக பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா நம்ம VJ Paru Diwagar தான். VJ Paru சொல்கிறாங்க, கமருதீன் சரியில்லை, அவனோட ஆக்டிவிட்டீஸ்லாம் பயங்கரமாக இருக்குது, என்கிட்டே அவன் ஒரு அதை எப்படி சொல்லலாம்னா ஒரு 2 பேரை அவன் கமிட்டடாக வச்சுருக்கான், அவன் 2 பேர்கிட்டையுமே ஒரே மாதிரி பேசிகிட்டு இருக்கிறான், அவனுடைய ட்ராக் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம VJ Paru நம்ம Diwagar அவர்கள்கிட்ட போய் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பட் Diwagar என்ன சொல்கிறாரு தெரியுமா? ஆமாம், அது அப்படி தான், அவனோட ஆக்டிவிட்டீஸ்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமருதீன் அவர்களை பற்றி ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் கமருதீன் என்ன செய்கிறாரு அப்படின்னா, அவர் ஜாலியாக இருக்கிறாரு. ஏன்னா நீங்கள் என்னன்னாலும் பண்ணிட்டு போங்க, எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடியே இந்த வாரம் ஃபுல்லாக இல்லை, ஃபஸ்ட் வீக்கிலேருந்து இந்த வீக் வரைக்குமே கமருதீன் பேர் தான் பயங்கரமாக அடிபட்டுருக்கு. பட் பயங்கரமாக அவருடைய பேர் இருந்தாலும் அவருடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி மக்கள் தான் பார்க்க வேண்டும். பட் இவங்க ரெண்டு பேரும், அதாவது விஜே பாருவும் நம்ம Diwagar அவர்களுமே ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, கமருதீன் ஆக்டிவிட்டீஸ்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்ன நடக்கு, ஏன்னா ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு மாதிரி கேமை ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பை கேமை அவங்க சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க வாரத்திற்கு ஒருக்கா. நம்ம ஆரோர மாதிரி இப்போ ஆல்ரெடி வெளியே போன ஆதிரை மாதிரி. ஸோ இவங்க இந்த வாரத்தில் யார் வெளியே போக போகிற வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டாக வர போகிறாங்க உள்ள. ஸோ அதெல்லாம் யார், இங்கே என்ன நடக்க போகுது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சொல்லி நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும் மக்களை. சரியா, வெயிட் பண்ணி பார்க்கலாம். டாடா பாய்.